மீன் குழம்பு செய்றீங்களா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இன்னைக்கு மாமியார் பாறை மீன்ல தான் மீன் குழம்பு செய்ய போறேன். இந்த மீனை எங்க ஊர்ல பொன்னார மீன் சொல்லுவோம். அரைமுடி தேங்காவை நல்லா துருவி எடுத்துருக்கிறேன். துருவி சேர்க்கறதுனால மீன் குழம்பு இன்னும் டேஸ்டா இருக்கும். மிக்ஸி ஜார்ல துருவன தேங்காய், 5 சின்ன வெங்காயம், 8 வத்தல் மிளகாய் சேர்த்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் நல்ல மிளகு, கல்லுப்பு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மண்சட்டியில் தண்ணி நல்லா கொதிச்சதும் முருங்கைக்காவும் மாங்காவும் சேர்த்துருக்கிறேன். முருங்கைக்காய் வெந்ததும் அரைச்சி வச்சிருந்த குழம்ப சேர்த்துருக்கிறேன். குழம்பு ஒரு கொதி வந்ததும் மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டேன். குழம்புல மாங்காய் சேர்த்துருக்கிறதுனால புளிப்பு இருக்கும். அதனால தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த அளவுக்கு குழம்புல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கடைசியாக கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை அணைச்சிட்டேன். கன்னியாகுமரியில் இந்த மீன் குழம்பு ரொம்ப ஸ்பெஷலாகவே செய்வாங்க. நீங்கள் இந்த மீன் குழம்பை ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.